Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் 2017 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். தர்ம சிந்தனையும் தயால குணமும் உடைய நீங்கள் சொந்த தொழிலை அதிகம் விரும்புவீர்கள். உத்தியோகத்தில் இருந்தாலும் உங்கள் வேலையில் அடுத்தவர் குறுக்கீடுகளை விரும்பவே மாட்டீர்கள். உங்கள் சாதுரியத்தால் அடுத்தவர் பாராட்டை பெறுவீர்கள். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாக்குப்பளிதமும் எதிர்காலத்தை முன்னரே அறியும் ஆற்றலும் இயற்கையாகவே பெற்றிருப்பீர்கள். ஜோதிடம், கைரேகை, எண்கணித ஆர்வம் இயற்கையாகவே உங்களிடம் குடிகொண்டிருக்கும். சிலர் சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் தயாரிப்பாளராகவோ இயக்குநராகவோ இருப்பீர்கள். சாதாரணமாகவே அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்தவும் கவலைகள் மறக்கும்படி பேசவும் ஆற்றல் பெற்ற நீங்கள் உற்சாகத்துடன் இருப்பதையே விரும்புவீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடமாகிய சதுர்த்த கேந்திரத்திற்கும் ஏழாம் இடமாகிய கலத்திரஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் ஜென்ம ராசியிலிருந்து இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதால் சுபகாரியங்கள் கைகூடி வரும். திருமண தடைகள் மெல்ல விலகும். திருமணமானவர்களுக்கு மனைவி வழியில் அனுகூலங்கள் காத்திருக்கின்றன. தற்போது உத்தியோக தடைகள் விலகி உயர் பதவிகள் தேடி வரும். பணப்புழக்கம் சரளமாக ஏற்படும். சிலர் புதிய தொழிலில் முதலீடு செய்ய நேரலாம் என்றாலும் சற்று கவனத்துடன் செயல்படவும். வெளி வட்டாரங்களிலிருந்து வரவேண்டிய பணம் மற்றும் முறையான வருமானங்கள் இனி சரளமாக இருக்கும். யாகம் மற்றும் ஆன்மீக பணி செய்யும் வாய்ப்பு தேடி வரலாம். ஜாதகத்தில் குரு நன்கு அமைந்து இருப்பவர்களுக்கு தற்போது அனுகூலம் கூடுதலாக தெரியும். சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து அழைப்புகள் தேடி வரக்கூடும். புதிய தொழில் தொடங்கவோ கூட்டுத் தொழிலில் விட்டு விலகவோ வாய்ப்பு தோன்றக்கூடும். வீடு, பூமி சம்பந்தமான தொழில் இருப்போருக்கு பல நல்ல திருப்பங்கள் காத்திருக்கின்றன. உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெருமளவில் நற்பலன்களை ஏற்படுத்த உள்ளது என்பதால் நீங்கள் எதை பற்றியும் பெரிதாக கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. பல துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கும் தங்கள் துறைகளில் படிப்படியாய் முன்னேற்றம் ஏற்பட்டு வரும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் சுமாராக இருந்தாலும் பழைய பாக்கிகள் வசூலாகி பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் சிலருக்கு, பதவி உயர்வு சிலருக்கும் ஏற்படும். மாணவர்கள் சில நேரம் உற்சாகமாகவும் சில நேரம் ஊக்கம் குன்றியும் காணப்படுவீர்கள். கலைஞர்களுக்கு வழக்கமான ஆதரவும் பண வருவாயும் இருந்து வரும். புதிய வாய்ப்புகள் அதிக அளவில் அமைய வாய்ப்பில்லை. தொழிலாளர்களுக்கு அதிக வேலைப்பளுவும் அலைச்சலும் இருக்குமாயினும் அதற்குரிய பலன்களும் சலுகைகளும் கிடைத்துவிடும். பெண்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி குறைவிராது என்ற அளவில் மகிழ்ச்சி அடைய வேண்டியதுதான். வேறு குறிப்பிடத்தக்க நற்பலன்கள் எதுவும் இல்லை. திருமண வயதடைந்த மகன் அல்லது மகளுக்கு திருமண யோகம் உண்டு. விவசாயிகளுக்கு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை என்ற அளவில் தான் பலன்கள் அமைந்திருக்கும். விவசாயிகள் கூடுமானவரை விளைபொருட்கள் இருப்பு வைத்துக் கொள்ளாமல் விற்று தீர்த்து விடுவது நலம். உங்கள் உடல்நலத்தை பொறுத்தவரை பெரியதாக பாதிப்புகள் எதுவும் நேர்ந்து விடாது. நவகிரக சாந்தி ஹோமம் போன்றவற்றை சேவிப்பதன் மூலம் நற்பலன்கள் மிகுதியாகும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திட்டமிட்டு செய்யும் எந்த முயற்சியும் முழு வெற்றியை பெறும். கடன்கள் தீர்ந்து நிம்மதி உண்டாகும். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. இதுவரை தொல்லைப்படுத்தி வந்த நோய்களிலிருந்து விடுபட்டு பூரண நலமடைவீர்கள். பெண்களால் சிலருக்கு சங்கடங்கள் ஏற்பட்டு விலகும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளால் சிலருக்கு அனுகூலம் உண்டு. நண்பர்களின் ஆதரவு நல்ல முறையில் இருந்து வரும். குடும்பத்தில் எல்லோரையும் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் குடும்பத்தின் நிம்மதிக்கு வழிகாணலாம்.
ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தெய்வீக தன்மை மேலோங்கி காணப்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு பேரும் புகழும் பெறுவீர்கள். நேர்மையுடனும் எளிமையாகவும் வாழ முயலும். உங்கள் இயல்பான நிலையை தொடர்ந்து மேற்கொள்ள தடையிராது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இடம் உண்டு. நம்பிக்கையுடன் திட்டமிட்டு செய்யும் பணிகள் யாவும் தெய்வ பலத்தால் வெற்றி பெறும். அரசு வழியில் சில சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்களும் வீண் பயமும் விலகும். சித்திரை 1 மற்றும் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் தென்படும். அரசு வழியில் அல்லது வங்கிகளில் எதிர்பார்த்திருந்த கடன் கிடைக்கப்பெற்று உங்கள் தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தி முன்னேற்றம் காண்பீர்கள். பணப்புழக்கம் சரளமாக இருந்து வரும் என்றாலும் முறையாக அதை சேமிப்பதில் கவனம் செலுத்துவது அவசியம். உடல்நலம் சீராகவே இருந்து வரும். யாருக்கும் வாக்குறுதி தருவதோ ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தருவதோ வேண்டாம். குடும்பத்தில் திருமண முயற்சிகள் கைகூடி வரும். கன்னி ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் புதன்கிழமை நரசிம்மரை வழிபடுவது சாலச் சிறந்ததாகும். மேலும் மற்ற ராசிகளுடைய குரு பெயர்ச்சி பலன்களை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.